ஆனுவல் டே செலிப்ரேஷன் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு நான் ஃபஸ்ட்டு நான் படித்த ஸ்கூல்லேயே நான் சீஃப் கெஸ்ட்டாக வருவேங்கிறது, நான் அந்த பக்கம் உட்காந்து பார்த்து நிறைய பேர் என்ன மாதிரி பேசி இன்ஸ்பயர் ஆகி நான் இந்த பக்கம் இருக்கேன். ஸோ எல்லாருக்கும் சொல்ல வர்றது என்னென்னா, நாளைக்கு நீங்கள் எல்லோரும் இந்த பக்கம் இருப்பீங்க, ரொம்ப நாள் இல்லை. ஸோ என்றைக்குமே நம்மளோட எய்ம்ஸ் எப்பவுமே அந்த அளவுக்கு ஹை லெவலில் செட் பண்ணணும். செகண்ட் திங், ரொம்ப சந்தோஷம், நம்ம சொந்த ஊரில் சொந்த மண்ணில் சொந்த மக்களுக்கு முன்னாடி பேசுகிற அளவுக்கு நம்மளை இந்த அளவுக்கு ஒரு உயரத்தை கடவுள் வந்து கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான். நம்ம ஸ்கூல்லுன்னு இல்லை, ஸ்கூலில் படிக்கிறவங்க நம்ம ஊரில் இருந்து நிறைய பேர் என்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி எல்லாரும் ஐபிஎஸ் ஆகணும்னு இல்லை, மேபி இதை விட பெரிய பொசிஷனுக்கும் பெரிய லெவலுக்கும் இன்டலெக்சுவலாகவும் அகடமிக்கலாகவும் ஸ்போர்ட்ஸ் லெவல்லையும் டெஃபென்ஸ் லெவல்லையும் நல்ல ஹைட்ஸ்க்கு போகணுங்கிறது தான் என்னோட ரொம்ப ஆசை. ஸோ அதுக்காக நான் எப்பயும் ஊரில் ஒருத்தராக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். And I thank the entire school administration for inviting me for this occasion and I am really happy. ரொம்ப பேசுகிற அளவு நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணிட்டுலாம் வரல, ஏன்னா ரொம்ப கேஷுவல் டாக்காக தான் இருக்கணுங்கிறத நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம குழந்தைங்க என்றைக்குமே வந்து ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கணும், மைண்ட் ஃபுல்லாக ஒரு இக்னைட்டட் மைண்ட் இருக்கணும், எல்லா விஷயங்களையும் வித்தியாசமாக யோசிக்கிற ஒரு டெண்டன்சி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு டெண்டன்சி இருக்க குழந்தைங்கள ஒரு கிளாஸில் எப்பயுமே வித்தியாசமாக பார்ப்பாங்க. So I request the teachers and the colleagues that எல்லா குழந்தைங்களும் ஒரு ஒரு யூனிக் டெண்டன்சி இருக்கும். Because நான் என் கிளாஸில் எல்லாரும் ஒரு லைனில் போனால் நான் மட்டும் வேறு லைனில் போகணும், அதுக்காக ஒரு 4 பேர் பிடிச்சி வச்சுக்குவேன், நான் போகிற லைனில் நீங்கள் என் கம்பெனி கொடுங்க அப்படிங்க. ஸோ நம்ம போகிற பாதை என்றைக்குமே ஒரு யூனிக்கான பாதையாக இருக்கணும். அந்த பாதையில் எல்லாரையும் சக்ஸஸ்ஃபுல்லாக கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஜேர்னி. ஸோ விளையாட்டில் வந்து ஒருத்தவங்க வெற்றி பெறணும் அப்படின்னா மற்றவங்க தோல்வி அடையணும். பட்ச வாழ்க்கையில் ஒருத்தவங்க வெற்றி பெறாங்க அப்படின்னா நம்ம கூட இருக்கவங்க எல்லாரும் வெற்றி அடையணும். அதுதான் நம்மளோட வாழ்க்கையோட பெரிய சக்ஸஸ். ஸோ இதுக்கு நம்ம குழந்தைங்க கிட்ட எப்பயுமே ஒரு பயங்கர பாசிட்டிவ் ஆட்டிடியூடும், எப்பயும் ஒரு சில விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ராங்கான டிட்டர்மினேஷன் தாட்ஸ் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தாட்ஸ் இருக்கும்போது நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் வரும். ஸோ உங்கள் குழந்தைங்க எப்போ உங்ககிட்ட ஆர்கியூ பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அன்றைக்கி தான் உங்கள் குழந்தைங்கள நீங்கள் நல்லா வளர்த்திருக்கீங்க அப்படிங்கிற விஷயம். ஏன்னா அதிகமாக ஆர்கியூ பண்ணுற குழந்தைங்கள அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் அப்பா அங்கே உட்காந்துருக்காரு அதனால சொல்கிறேன், ஸோ வந்து நீ ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்ட வர வர அப்படின்னு. பட் ஆக்சுவலி உங்கள் குழந்தைங்க எப்போ கொஷின் பண்ணுறாங்களோ, எப்போ ஆர்கியூ பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அன்றைக்கி தான் நாம் சொசைட்டியை நிறையா பார்த்து தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம சொசைட்டியில் நிறைய விஷயங்களை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அண்ட் நாம் நம்ம வாழ்க்கைக்கான முடிவுகளை எடுக்கிற அளவுக்கு நம்ம குழந்தைங்க ரெடியாக இருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு எப்பவுமே அப்படிப்பட்ட ஒரு ஃப்ரீடம் கொடுக்கணும். அவங்களோட முடிவுகளை என்றைக்குமே அவங்க எடுக்கிறதுக்கான ஒரு வழிகளாக மட்டும்தான் நம்ம இருக்கணும். என்றைக்குமே நம்ம பசங்களுக்கு டெசிஷன் எடுத்து கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு டெசிஷன் எடுக்க கற்றுக் கொடுக்கணும். ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, பட் இப்போ தான் எனக்கு காலேஜ் முடிச்ச ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ காலேஜ் கவுன்சிலிங் அப்போ பயங்கர டிஸ்கஷன், கவுன்சிலிங் ஹாலில் இருந்துட்டு பயங்கரமான ஒரு டிஸ்கஷன், என்ன காலேஜ் எடுக்கணுங்கிறது. ஸோ எல்லா அம்மா அப்பா மாதிரி எங்கள் அம்மா அப்பா, ஐ மீன் எங்கள் அம்மாவோட டிப்பிக்கலான ஐடியா என்னென்னா, சரி ஏதோ கோயம்புத்தூர் பக்கம் ஈரோடு பக்கம் ஏதோ ஒரு காலேஜ், பஸ்ஸில் காலேஜ் போயிட்டு வந்தால் பரவாயில்ல தான் எங்கள் அம்மாவோட மைண்ட் செட்டு. அண்டு அப்பாவுமே வந்து எப்படின்னா, ஓகே ரொம்ப அழட்டிக்கக்கூடாது, காலேஜ் ஏதோ கோயம்புத்தூரில் நல்ல காலேஜ் ஹாஸ்டல் அப்படிங்கிற லெவலில் இருந்தது. பட் எனக்கு வந்து Anna University CEG college of engineering Guindy கேம்பஸ்குள்ளே போனோடனே அந்த ரெட் பில்டிங்கை பார்த்தோன்னே இந்த காலேஜில் தான் படிக்கணும், என்ன கோர்ஸுங்கிறதெல்லாம் அப்புறம் டிசைட் பண்ணலாம், பட் இந்த காலேஜில் தான் நம்ம படிக்கணும். ஸோ இந்த டிஸ்கஷன் கவுன்சிலிங் ஹாலில் தேர்ட் லெவலில் இருக்கும்போது எனக்கு எங்கள் அப்பாவுக்கும் பயங்கரமான ஒரு டிஸ்கஷன், நான் இந்த காலேஜ் தான் படிப்பேன் அது. ஸோ ரொம்ப ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக எங்கள் அப்பா ஒரு வார்த்தை சொன்னார், உன் வாழ்க்கை உன் கையில் தான், இந்த முடிவை நீ தான் எடுக்கிற, இதுக்கு மேலே உன் வாழ்க்கைக்கான முடிவுகளை சரி பண்ணிக்கிறது உன் கையில் தான் இருக்குன்னு. ஸோ இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த வார்த்தை ஞாபகம் இருக்குது. ஏன்னா என் லைஃப்பில் எல்லா முடிவுகளும் நான் சொந்தமாக எடுக்கிற அளவுக்கான ஒரு இண்டிபெண்டன்ஸையும் ஒரு தெளிவையும் எங்கள் அம்மா அப்பாட்ட எனக்கு கிடச்சிது. ஸோ அந்த ஒரு தெளிவு, அந்த ஒரு புரிதலும் தெளிவும் தான் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு விஷயமா நம்ம வீட்டிலேருந்து கற்றுக் கொடுக்கணும். அது எப்படி வரும் அப்படிங்கிறதுனா, நம்ம குழந்தைகிட்ட எந்த அளவுக்கு பேசுகிறோம், அவங்களோட தாட் ப்ராசஸ் என்ன, அவங்க என்ன யோசிக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களால என்ன பண்ண முடியுங்கிறத நாம தெளிவாக இருக்கணும். ஸோ உன்னால் இதுதான் பண்ண முடியும் அப்படிங்கிறத என்றைக்குமே சொல்லாமல் சரி பண்ணு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் இருந்தால் தான் அந்த குழந்தைங்களால நிறைய விஷயங்கள் யோசிக்க முடியும். ஸோ எல்லா அம்மா அப்பாவுக்கும் நான் ரொம்ப ஷேர் பண்ண நினச்ச விஷயங்கள் இதுதான். அண்ட் ரெண்டாவது, பெண் குழந்தைகள் ஃபஸ்ட்டு இது ஒரு பயங்கர சென்சிட்டிவ் அண்ட் எல்லாரும் அதிகமாக பேசப்படுற ஒரு டாப்பிக்காக இருக்கிறது இந்த பெண் குழந்தைகள்ங்கிற விஷயம். ஸோ நம்மளோட பொண்ணுங்க நிறைய படித்து நிறைய லெவலுக்கு வந்துட்டு இருக்காங்க, எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க. பட் நம்மளோட தாட் ப்ராசஸ் இன்னுமே வந்து சரி படித்தா போதும், ஏதோ ஒன்று பண்ணால் போதும் அப்படிங்கிறது தான் நிறையா இடத்துல இன்னும் இருக்குது. பட் அது இப்போவே ரொம்பவே மாறிடுச்சு. நான் சின்ன வயசுல இருந்ததுக்கும் இப்போ நான் இருக்கிற ஜென்ரேஷனுக்கும் பார்க்கும்போது நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. பட் அவங்கள ஆண் குழந்தைங்க, ஐ மீன் வீட்டில் இருக்க பாய் சில்ட்ரனை விட அதிகமாக யோசிக்கிற அளவுக்கு உள்ள ஒரு ஃப்ரீடம் கொடுக்கணும். அண்டு வீட்டில் இந்த விமன் எம்பவர்மெண்ட்டுங்கிற விஷயம் வீட்டில் தான் ஸ்டார்ட் ஆகும். எப்போ ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை இருக்க வீட்டில் அந்த விமன் எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறது அந்த வீட்டில் தான் தொடங்குற ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இப்போ நான் இருக்க ஸ்டேஜில் இந்த ஸ்கூல் இந்த ஒரு பொசிஷனுக்கு இந்த ஒரு லெவலுக்கு ரீச் ஆனதுக்கு ரெண்டு women. This is one of the strong example for the women empowerment which I see every day. So இன்றைக்கி வந்து எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் வரலாம், எவ்வளோ விஷயங்கள் போகலாம். பட்டு கடந்த 20-25 வருஷமாக இந்த ஸ்கூலை இந்த அளவுக்கு மாற்றி நம்ம ஏரியாவில் இப்படி ஒரு ஸ்கூல் எல்லா ஃபெசிலிட்டியோடு கொண்டு வரதும், ரெண்டு விமனோட ஸ்ட்ராங்கான எம்பவர்மெண்ட்டும் டெடிக்கேஷன் ஆகலாம். ஸோ விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு வந்து பெரிய பெரிய பொசிஷன்ஸ், பெரிய பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸ், பெரிய பெரிய ரோல் மாடல்ஸ் இல்லை. நம்ம வீட்டில் இருக்க ஆளுங்க தான், நம்ம தினம் பார்க்குற ஆளுங்க தான். எனக்கு எப்பயுமே என்னோட இன்ஸ்பிரேஷன் வந்து இப்போ இந்த சேம் கொஷின் யூபிஎஸ்சி இன்டர்வியூவில் என்ன கேட்டப்போ என்னோட I mean who is the woman that have inspired, உங்களை ரொம்ப அதிகமாக ஈர்த்து எடுத்த அந்த பெண், அந்த வனிதா யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். அது எங்கள் அம்மா. நான் ரொம்பலாம் யோசிக்கல, நான் பெருசாலாம் யோசிக்கல. ஒரு பயங்கரமான சிஇஓவோ இல்லை வேற ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஐஏஎஸ் ஆஃபீஸரோ இல்லை, எங்கள் அம்மா. ரெண்டாவது எங்கள் ஆத்தா, மூணாவது என் அக்கா, நாலாவது நான் டெய்லியும் பார்க்குற என் வீட்டில் பக்கத்தில் பின்னாடி முன்னாடி என் ஊரில் இருக்க என்னோட ஆளுங்க, பட் ஈக்குவலி ஒர்க் பண்ணுற விமன், அவங்க தான் என்னோட இன்ஸ்பிரேஷன். காலையில் வீட்டில் எது நடந்தாலும், ஊரில் எது நடந்தாலும் நடக்கலனாலும் காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு அவங்க வேலையை பண்ணுற ஒரு டெடிக்கேஷன், அவங்க வேலையை ரெகுலராக செய்கிற ஒரு பெர்சிஸ்டன்ஸ் அந்த உமன் கிட்ட இருக்குது. அவங்க தான் என்னோட இன்ஸ்பிரேஷன். ஸோ நம்மளோட இன்ஸ்பிரேஷனுங்கிறது it starts from here, நம்மளோட டீச்சர்ஸ். ரெண்டாவது விஷயம், என்னோட பெஸ்ட் விஷயம், நான் இந்த மாதிரி ஒரு ஐ மீன் யாருக்குமே இருக்காது, நம்ம இந்த மாதிரி ஒரு பொசிஷனுக்கு போவோம். ஐ மீன் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னும் போகிறதுக்கான தூரங்கள் இருக்குது, போகிறதுக்கான உயரங்கள் இருக்குது. பட் இந்த அளவுக்கான உயரங்கள் என்னால் வந்து ரீச் பண்ண முடிஞ்சது அப்படின்னா என்னோட டீச்சர்ஸ். ஸோ ஸ்கூல் எல்கேஜி ப்ரீகேஜியிலேருந்து என்னோட காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ், என்னோட பிஜி கைடு வர ஒரு ஒரு விஷயங்களையும் என்னை இன்ஸ்பயர் பண்ணாங்க. ஸோ இப்போ வர எனக்கு என் டீச்சர்ஸ் அப்படிங்கிறவங்க next to my parents. So என்னோட எல்கேஜி டீச்சர்லேருந்து எல்லோரும் இதே ஊர் ஆளுங்க தான். ஸோ எல்லோரையும் தினம் தினம் பார்த்துட்ருக்கேன். என்னோட எல்கேஜி டீச்சர்லேருந்து காலேஜ் கைடு வரைக்கும் நிறைய விஷயங்களை என்னோட யூனிக்கான விஷயங்களை அப்ரிஷியேட் பண்ண ஒரு டீச்சர்ஸ். ஸோ எது பண்ணாலும் ஓ இப்படி இருக்கா, சரி பண்ணு பண்ணு, என்ன நடக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற என்னோட ப்ராஜெக்ட் கைடு முதற்கொண்டு என்னோட எல்லா லெவல்லையும் கூட இருந்தாங்க. ஸோ நம்மளோட இன்ஸ்பிரேஷன் எப்பயுமே வந்துட்டு நம்ம கூட இருக்கவங்க அவங்கள இருக்க பாசிட்டிவான விஷயங்களை அப்ரிஷியேட் பண்ணணும். அப்போ தான் நம்மளோட சொசைட்டியில் இருக்க பாசிட்டிவான விஷயங்களை நம்மளால் ரொம்ப அதிகமாக அப்ரிஷியேட் பண்ண முடியும். ஸோ ஃபைனலாக ரொம்ப நேரம் பேச விரும்பலை. ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம், நான் 3வது படிக்கும்போது லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலில் ஒரு சிறுவர் மலரில் படித்த ஒரு லைன் இன்றைக்கி வரைக்கும் என் வாழ்க்கையில் ஞாபகம் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் ஸ்டில் அதை நான் எல்லாத்தையும் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். வாய்ப்புகள் நம்மளை தேடி வந்தால் நாம் அதிர்ஷ்டசாலி, வாய்ப்புகளை நாம் தேடி சென்றால் நாம் புத்திசாலி, வாய்ப்புகளை இல்லை என்று புலம்பினால் அவன் ஏமாளி, வாய்ப்புகளை பயன்படுத்த தவறினால் அவன் கோமாளி. ஸோ வாய்ப்புகள்ங்கிறது எல்லா நேரங்கள்லையும் எல்லா மூமெண்ட்ஸ்லையும் இருக்குது. அதை நாம் எப்படி யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ ஆல் the best. எல்லாரும் இதை விட இன்னும் நல்ல பொசிஷனுக்கும் நல்ல ஹைட்ஸ்க்கு வரணும். Thank you. Jai Hind.